ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு. இது சாம்பார் கிடையாது. அதுக்கு துவரம் பருப்பை 2 தண்ணியில் நல்லா அலசிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது கூட வந்து மஞ்சத்தூளும் அதுக்கப்புறம் பெருங்காயத்தூளும் நம்ம போட்டுட்டு நல்லா கலக்கிறோம். அது கூட வெங்காயம், பச்சை மிளகா, சாரி வெங்காயம், பூண்டு, தக்காளி இதை போட்டு நல்லா வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். தேவையானா நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நான் கேரட் தேவைப்பட வேண்டாம்னு சொல்லிவிட்டு நான் பச்சை மிளகா போடலை. இப்போ லிட்டை போட்டுட்டு ஒரு 6 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி நல்லா குழஞ்சிரும். குழஞ்சதை வந்து மற்ற போட்டு நல்லா கடைஞ்சி எடுக்கணும். மீன்வைல் நான் வந்து முருங்கைக்காயும் இது மாங்காயும் வந்து நான் வந்து தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மற்ற போட்டு நல்லா கடைஞ்சிட்டோம். மாங்காவோட புளிப்பு அந்த வேக வச்ச தண்ணியில் இருக்கிறதுனால நான் புளியை வந்து நான் கம்மியாக எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கரைச்சிருக்கோம். அதுக்கப்புறமா அந்த புளி பாருங்கள், நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். அந்த மாங்காய் கத்திரிக்காய் வேக வச்ச தண்ணியிலேயே என்ன பண்ணிட்டேன்னா புளியை நல்லா கரைச்சிட்டேன். புளியை கரைச்சி இந்த பருப்பு கூட நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா சேர்த்து ஒரு கடைஞ்சி ஒரு கரண்டியை போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுறணும், கீழே அந்த பருப்பு தேங்காத பதுக்கி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். நாங்கள் சாதத்தில் உப்பு போடுறதுனால குழம்புல வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் உப்பு சேர்க்கிறேன். உப்பு சேர்த்துட்டு உப்பு நல்லா கரையிற வரைக்கும் ஒரு நல்ல ஒரு கலக்கு கொடுக்கணும். நல்லா கலக்குன்னு கலக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து அடுப்பு மேலே வந்து கடாயை வச்சு கடாயை சுட்டதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்க போகிறோம். நான் கம்மியாக தான் நான் எண்ணெய் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஒரு குழிக்கரண்டி அளவு கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் சூடாகி எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை நம்ம இது சாரி கடுகு நம்ம போட போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போது கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறோம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நறுக்குன வெங்காயத்தை நம்ம போடுறோம். அது கூட வந்து காஞ்ச மிளகா 2 குண்டு காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா ஒரு இது பண்ண போகிறோம். இப்போ வந்து வேக வச்ச அந்த முருங்கைக்காயை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். மாங்காயை நான் யூஸ் பண்ணல. ஏன்னா மாங்காவை இந்த டைமில் நான் போட்டேன்னா அது ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் முருங்கைக்காயை போட்டு ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுக்குறோம். சின்னதாக ஒரு மிக்ஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இந்த குக்கரில் ஒரு கலக்கிட்டு அந்த குக்கரில் இருக்கிற தண்ணியை எடுத்து அந்த பருப்பு தண்ணியை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த கடாயில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா இப்படி ஊற்றிடணும். அதுக்கப்புறம் அந்த கடாய்க்குள்ளே வந்து கொஞ்சோண்டு பருப்பு அடியில் தேங்கியிருக்கும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இப்படி நம்ம ஊற்றி விட்டுறணும். ஊற்றிட்டு ஒரு லிட்டை போட்டு நம்ம மூடிடணும். அப்போ நல்லா நுரைச்சிக்கிட்டு நல்லா கொதி வந்து நல்லா நுரைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நல்லா நான் வந்து கொஞ்சம் ஒரு மிக்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா பருப்பு வந்து அடியில் வந்து அடி பிடிச்சிடக்கூடாதுன்னு ஒரு மிக்ஸ் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த டைமில் கொதி வந்து அந்த நுரை வந்துச்சு. அந்த டைமில் நான் மாங்காய் வேக வச்ச மாங்காயை போட்டுட்டு கொத்தமல்லியை கொஞ்சம் ஆட் பண்ணுறேன் நல்லா வாசனைக்காக. இப்படி கொஞ்சம் இன்னொரு தடவை நல்லா இப்படி ஒரு கலக்கி விட்டோன்னா அடியில் பருப்பு எதுவுமே வந்து அடி பிடிக்காது. லிட்டை போட்டு மூடிடணும். அதுக்கப்புறமா சுவையான பருப்பு குழம்பு ரெடி. இது வந்து சாம்பார் கிடையாது, முருங்கைக்காய் மாங்காய் போட்ட பருப்பு குழம்பு. இது சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லிட்டை போட்டு மூடியாச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், சுவையான பருப்பு குழம்பு ரெடி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.